வேலும் மயிலும் சேவலும் துணை. சுற்றிலும் பசுமையான வயல்வெளிகளாலும் மலைப்பகுதிகளாலும் சூழப்பெற்றுள்ள ஏகாந்தமான திருச்சூழலில் சுந்தரர் தேவாரத்தில் எங்கள் பிராணன் உறையும் திருத்தேவனூர் என்று குறிப்பிடப்படும் அருள்மிகு கமலேஸ்வரி சமேத திருநாதீஸ்வரர் திருக்கோவில் தேவனூரில் அமைந்துள்ளது. கருவறையின் பின்புறத்தில் நின்ற கோலத்தின் திருமுகத்தில் புன்முறுவலுடன் இரு தேவியரும் உடனிருக்க முருகப்பெருமான் எழுந்தருளி இருக்கிறார். அருணகிரிநாதர் இத்திருத்தலத்திற்கு மூன்று திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். அவற்றில் ஆறுமாறும் அஞ்சும் அஞ்சும் எனத் தொடங்கும், தாரகாசுரன் சரிந்து வீழவே எனத் தொடங்கும் திருப்புகழ் பாடல்கள் இரண்டும் ஏற்கனவே பதிவிட்டுள்ளோம். இப்போது மூன்றாவது திருப்புகழ் பாடல் காணலாம். தேவனூர் திருப்புகழ். காணொணாதது உருவோடருவது பேசொணானது உரையே தருவது காணு நான்மறை முடிவாய் நிறைவது பஞ்சபூத காய பாசமதனிலே உறைவது மாய மாயுடலறியா வகையது காயமானவரெதிரே அவரென வந்து பேசி பேணொணானது வெளியே ஒளியது மாய நாராயணறியா வகையது பேதமேதமொடுலாய் வளர்வது விந்துநாத பேருமாய்கலை அறிவாய் துரியவ தீதமானது வினையேன் முடிதவ பேருமாயருள் நிறைவாய் விளைவது ஒன்று நீயே. வீணொநாதன் அமையாத சுரரை நூறியே உயிர் நம நீ கொழுவன வேல்கடாவிய கரணே உமைமுலை உண்ட கோவே வேத நான்முகம் மறையோ நொடும் விளையாடியே குடுமியிலே கரமொடு வீரமோதின மறவா குறவர் குறிஞ்சியூடே சேனோ நாயடும் இதன் மேலறிவையை மேவியே மயல் கொள லீலைகள் செய்து சேர நாடிய திருடாவருடரு கந்தவேளே சேரோ நாவகை வெளியே திரியுமே ஞான யோகிகள் உளமே உரைதரு தேவனூர்வரு குமார அமரர்கள் தம்பிரானே. சேரோ நாவகை வெளியே திரியுமே ஞான யோகிகள் உளமே உரைதரு தேவனூர்வரு குமார அமரர்கள் தம்பிரானே. குமார அமரர்கள் தம்பிரானே.